ஸ்ரீபெரும்புதூர் அருகே மாப்பாக்கம் சிப்காட்டில் ஆக்சிஜன் தயாரிக்கும் தொழிற்சாலையை தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். ஸ்ரீபெரும்புதூர் அருகே மாம்பாக்கம் சிப்காட்டில் ஆக்சிஜன் தயாரிக்கும் தொழிற்சாலையில் தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் ஆய்வு செய்தார். தமிழகத்தில் கொரோனாவின் இரண்டாம் அலையால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் தற்போதுள்ள சூழலில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு நாளுக்கு நாள் ஆக்சிஜன் தேவை அதிகரித்துள்ளது. இதையொட்டி காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் சிப்காட்டில் இயங்கும் ஆக்சிஜன் தயாரிக்கும் தொழிற்சாலையான ஐநாக்ஸ் ஆக்சிஜன் தொழிற்சாலையில் ஆக்சிஜன் தயாரிக்கப்பட்டு வாகனங்கள் மூலம் பல்வேறு மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்படுகிறது. இந்த தொழிற்சாலையில் தினமும் 145 மெட்ரிக் டன்னாக இருந்த ஆக்சிஜன் உற்பத்தி சமீபத்தில் 195 மெட்ரிக் டன்னாக உயர்த்தப்பட்டு தமிழகம் முழுவதும் மற்றும் ஆந்திரா, தெலுங்கானா, புதுச்சேரி உட்பட பல மாநிலங்களுக்கும் சப்ளை செய்யப்படுகிறது. இந்நிலையில் ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள இந்த ஐநாக்ஸ் ஆக்சிஜன் தொழிற்சாலையில் முதல்வர் மு.க.ஸ்டாலின் நேற்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது தொழிற்சாலை நிர்வாகத்தினரிடம் தொழிற்சாலையில் தயாரிக்கும் ஆக்சிஜனின் அளவு, பாதுகாப்பு அம்சங்கள், தொழிற்சாலைக்கு தேவையான நடவடிக்கைகள் குறித்து கேட்டறிந்தார். ஆய்வின் பொழுது ஸ்ரீபெரும்புதூர் MP TR Balu, ஊரக தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், கலெக்டர் மக்கேஸ்வரி ரவிக்குமார் உட்பட பலர் இருந்தனர்.